அனைவருக்கும் மதிய வணக்கம். வெண்டைக்காய் பாருங்கள், வெண்டைக்காய் வறுவல் வதக்கிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு உறவுகளே? Thank you. Support பண்ணி வீடியோ பார்த்து லைவ் வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. போட்டிருக்கேன் வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி நறுக்கியிருக்கேன், போட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இன்னொன்று உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். பெருங்காயத்தூள், மிளகாய் பொடி, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு சாதம் தாங்க வைக்கிறேன். நம்ம சாய் கவிக்கு பிடிச்ச பருப்பு சாதம் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடுவோம். உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேங்க. இது கொஞ்சம் இதானோடனே தண்ணி ஊற்றிட்டு திருப்பி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஊற்றிக்கலாங்க. 1க்கு 3 தண்ணி வைக்கிறேங்க. ஒரு டம்ளர் அரிசியும் பருப்பு சேர்ந்து 3 டம்ளர் தண்ணிங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசியும் தண்ணியும் ஒன்றா எந்திரிச்சு மேலே வரட்டும். ஒரு விசில் வச்சுருவோம். ஓகே, கொதிக்கட்டும். பயங்கரமாக கொதிக்குதுங்க பருப்பு சாதம். சாய்கவி சங்கடப்படாமல் வாப்பா. அது ஒன்றா ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோங்க. ஊற்றி கப்புன்னு மூடி வச்சுட்டு ஒரு விசிலுங்க எடுத்து சுட சுட சாப்பிட்றோம். வெண்டைக்காய் நல்லா இதாகிடுச்சுங்க. அருமையாக விசில் இறங்கட்டும். அதுக்குள்ளே வெண்டைக்காயை வறுத்துருவோம். கம கமன்னு இருக்குங்க சாம்பார் சாதம். சிக்கன் பொடி தாங்க நான் போடுவேன். கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. உப்பு அதிலே இருக்குங்க, உப்பு போட தேவையில்லை. நல்லா சுருளை வதங்கட்டும். வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குங்க, அருமையாக ஆயிடுச்சுங்க. அப்படியே சாஃப்டாக இருக்குங்க, உதிரியாக இருக்குங்க நல்லெண்ணெய் ஊற்றுறனால. பாருங்க, ஆவி பறக்க வாங்க சாப்பிட்லாம். பருப்பு சாதம் சாய்கவி அருமையாக வந்துருக்கு. வெண்டைக்காய் வறுவல் ஓகேங்க, அது சுட சுட இருக்காங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ரெடி ஆயிடுச்சுங்க வெண்டைக்காய் வறுவல். ஊறுகாய் இருக்குங்க, எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ப்ளஸ்ஸு அப்பளம் பொரிக்கலைங்க, அப்பளம் பொரிக்கலைங்க. ஓகே பாய். சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஆளுக்கு ஒரு வாய் வாங்கிக்கோங்க. Thank you. ரொம்ப அருமை. செஞ்சு பாருங்கள். முக்கியமாக வந்து இதுக்கு வந்து பெருங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம் பருப்பு சாதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகே பாய், சாப்பிட போகிறேன். Thank you, வாழ்த்துக்கள்.